மெய்யினுள்ளே பாரதம் என் உதிரம் பாஜகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைவர் ரொம்ப கோபமா ஆக்ரோஷமா தொகுதியில நான் இங்கே இருந்தேன் அதை வந்து எனக்கு அல்பிருந்தாங்க அந்த கிளிப்பிங்லாம் பார்த்து அவர் பேசுவது தான் முதல்ல அவர் இவ்வளவு கோவப்பட்டு பேசுவதே சரியாங்கிறது அவர் யோசிக்கணும் நான் ஒண்ணு அவருக்கு சின்னம் கிடைக்க கூடாது என்று சொல்லவில்லை அன்றைக்கு பாண்டே அவர்களுடைய அந்த சாணக்கியா டிவி பங்கன்ல பாண்டே ஒரு கருத்து சொன்னாரு அப்ப நான் வந்து எனது கருத்தை ஆரோக்கியமான முறையில் ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தேர்தல் ஆணையத்துல அடிக்கடி போராடி வருபவர்கள் எங்க அனுபவத்தையும் சொன்னேன் அதாவது இவர் திரு மான ஸ்ரீமான் அவர்கள் சொன்னதிலேருந்தே ஏற்கனவே தொலைக்காட்சி பட்டியல் இப்ப இப்போ மைக் சின்னம் கேட்டப்ப கிடைச்சப்ப நாங்க கேட்கல அவங்க கொடுத்தாங்க முன்னப்படிதான் எங்களுக்கு விவசாய சின்னமோ நாங்கள் கேட்கல தேர்தல் ஆணையம் கொடுத்த சின்னம் தான் அது அப்படின்னு சொன்னார் அதுல இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு நாங்கள் ரெசல்யூஷன் போட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு படி கட்சியை ஆரம்பிங்கன்னு சொன்னப்ப நாங்கள் கட்சியை தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தலைமை தேர்தல் ஆணையத்தில் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் அப்புறம் அதை அவங்க பண்ணி அந்த ப்ராசஸ் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரிஜிஸ்டர்ஸ் பண்ணாங்க பதிவு செஞ்சாங்க அப்ப எங்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகரில் டிசம்பர்ல வெற்றி பெற்ற குக்கர் சின்னம் வேண்டும்னு கேட்டிருந்தோம் அப்ப அந்த குக்கர் சின்னத்தையும் அலாட் பண்ணி டிசம்பர் மாசத்துல எங்களுக்கு கொடுத்தாங்க உங்களுக்கு நாம் இருக்கும் அப்ப என்ன சொல்லி அந்த ஆர்டர்ல இரண்டு பொது தேர்தல்களுக்கு நீங்கள் இந்த சின்னத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் இரண்டு பொது தேர்தல் அப்ப பாராளுமன்ற தேர்தல் சட்டமன்ற பொது தேர்தல் வந்துச்சு அதுக்கப்புறம் இன்னொரு பொது தேர்தல் கன்சிக்யூட்டி சொல்ல இரண்டு பொது தேர்தல் இப்ப நாங்க இந்த தேர்தல் அடிக்கிறதுனால அந்த சின்னத்தை கேட்போம் சப்போஸ் நாங்க நாடாளுமன்ற தேர்தல் அடிக்காம இருந்தா இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் கேட்டிருப்போம் அதுல வந்து நீங்க ரெஜிஸ்டர் பார்ட்டி ரெகனேஷன் ஆனா தான் உங்களுக்கு இந்த சிம்பிள் கிடைக்கும் அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கு உங்களுக்கு தெரியும் நாங்க இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவர்கள் சொல்வது போல நாங்கள் ஒன்றும் பெரிய வெற்றி பெறல ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒன்று வெற்றி பெற்றோம் ஊரறிஞ்ச ரகசியம் நாங்கள் வந்து ரெண்டு அவங்களுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் எல்லாம் இருக்கு அது எல்லாமே எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகுது இன்னொன்னு இந்த ஆண்டு அவர் புரியணுங்கிறதுக்காக அவர் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லுவோம் இந்த ஆண்டு ஜனவரி முதல் வாரத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு புதிய அறிவிப்பு சொல்லி இருந்தாங்க அதன்படி முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அப்ளை பண்ணலாம் இதுக்கு தேர்தல் அறிவிச்ச உடனே தான் நாங்கள் அப்ளை பண்ணுவோம் இல்ல தேர்தல் அறிவிக்க அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க ஜனவரி அப்பதான் திரு கமலஹாசன் அவர்கள் பண்ணாரு அவர் ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிகள் இல்ல அதுக்கு எதிரான கூட்டணி அவரு சின்ன கட்சி ஏன்னா அவரும் கட்சியை பதிவு பண்ணப்ப அந்த அவருடைய டார்ச் லைட் சின்னத்தை வேணும்னு சொல்லி கேட்டு நாங்கள் கேட்டது பேர்ல கொடுக்கப்பட்டது அவருக்கும் எங்க சின்ன மாதிரியே அந்த சின்னத்தை இரண்டு தேர்தலில் பொது தேர்தல்கள் எங்களுக்கு கொடுப்பதற்கு அவர்கள் அப்படியே அனுமதி கொடுத்திருக்காங்க இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவர் கேட்கிறார் ஏன்னா இவர் ஃபைல் பண்ணதுக்கு முன்னாடி முன்னரே யாரும் அதை கேட்கல யாரும் கேட்டிருந்தா கேட்டிருந்தாலும் நான் ஃபைல் பண்ணது எனக்கு முன்னாடி கேட்டிருந்தாலும் எங்கள் கோரிக்கையை நிராகரித்துட்டு அவங்க கொடுக்க முடியாது ஏன்னா ஏற்கனவே அவங்க கொடுத்த உத்தரவாதனால ரெண்டு பொது தேர்தல் அதே மாதிரி இருக்கிறப்ப ஒருவேளை அவங்க நான் அப்ளை பண்றது கூட ஒருத்தர் அப்ளை பண்ணி வச்சிருந்தா ஜனவரி நாலோ அஞ்சு அறிவு போதுச்சு ஏழாம் தேதி ஒருத்தர் அப்ளை பண்ணாரு நாங்க எங்களை பாதிக்காது அப்படிங்கறதுனால நாங்க சுப்ரீம் தான் அப்ளை பண்ணோம் அப்பயே உடனே பண்ண வேணான்ட்டு ஒருவேளை ஒருத்தர் ஃபைல் பண்ணி வச்சிருந்தாலும் எங்களுக்கு கேட்காம கொடுக்க முடியாது எங்களுக்கு கன்சிடர் பண்ணாம கொடுக்க முடியாது ஒருவேளை கொடுத்திருந்தாலும் நாங்க நீதிமன்றத்துல போய் அந்த சின்னத்தை பெற்றிருக்க முடியும் திரு சீமான் அவர்கள் அந்த கேஸ்ல அவருடைய இதுல அந்த இந்த அறிவிப்பு வந்தாலும் அவர் கேட்டு பெற்ற சின்னம் கிடையாது முதல் முறையா தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய சின்னம் தான் அவர் சொன்னதுபடியா ஏற்கனவே தேர்தலில் போட்டிக்கிட்டாங்க அது வேற அந்த சின்ன சுயேட்சை தான் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்க சின்னமும் சுயேட்சை சின்னம் தான் மாதிரி இருக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு வேறொரு மாநிலத்தில் ஒரு தேசிய கட்சி பதிவு செஞ்சு தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா போன்ற மாநிலங்களில் எங்களுக்கு அந்த சின்னம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அதை அலாட் பண்ணிருக்காங்க இவர் நீதிமன்றங்கள் சென்றால் அங்குமே அது கிடைக்கல பாண்டே சொன்ன கருத்துக்கு மறு கருத்து தான் நான் தவிர எனக்கு தேர்தல் ஆணையம் வந்து அடிப்படையில் ஒதுக்குவாங்க நன்றாக அனுபவப்பட்டதுனால சொன்னேன் அது சீமான் அவர்களுக்கு கொடுக்காது ரைட்டு கூட சாரி கொடுக்க கூடாதுன்னு எண்ணத்தில் சொல்லல தேர்தல் ஆணையம் மறுத்து சரிதான் இதில் ஒன்று அரசியல் பிரஷர்லாம் இருக்கிற தெரியல அவர் உங்களுக்கு நீங்க அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுத்தாங்க உங்களை உங்களுக்கு முன்னாடி யாரும் ஃபைல் பண்ணல நீங்க இதில் தகவல் அறிவு சட்டத்தில் போட்டு பாருங்களேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்னைக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க அதுக்கு முன்னாடி யாராவது குக்கர் சின்னத்தை கேட்டிருக்காங்க கேட்டு தெரிஞ்சுங்களேன் அது ஆட்டோமேட்டிக்காக நான் என்ன சொன்னேன் நான் ஃபைல் பண்ணியிருக்கேன் கிடைக்க வேண்டும் நம்புகிறேன் கொடுக்கல நான் என்ன பண்ணிருப்பேன் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வாங்கியிருப்பேன் சின்னத்தை அடுத்தது அவர் இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றாரு எங்க சித்தியோடைய கேஸ்ல கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாலு தீர்ப்பு வந்து அப்ப அதுல ஒன்று சொல்றாரு ஏற்கனவே ரெண்டு நீதிபதிகள் ஒருத்தர் நீதிபதி சசிகலாவை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இன்னொருத்தரு அவருக்கு தண்டிக்கப்படணும்னு திருப்பு கொடுக்கிறதா அவருக்கு சொன்னாங்க என்ன அது நீதிமன்ற நீதிமன்ற நீதிமன்றத்தை தான் நம்மளுடைய கடைசி புகழிடம் நீதிபதிகளே உரிமையில் பேசுவதாலோ அது வந்து தீரத்துக்கு அழகான எனக்கு தெரியல இவருக்கு யார் அது மாதிரி ஒரு நீதிம நீதிபதி அவங்களை விடுதலை செய்ய இருந்ததாகவும் இன்னொரு நீதிபதி அவரை இருந்ததாகவும் அப்படி தீர்ப்பு வர்றதா இருந்துச்சுன்னு சொல்றதெல்லாம் இவருடைய அனுமானம் தான் ஆனால் எந்த நேரத்திலேயும் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு ஏன்னா நீதிமன்றத்தில் முடிஞ்சு தீர்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எந்த நேரத்தில் வரும் எங்களுக்கு தெரியும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அது மாத்திரம் இல்ல அப்பொழுது கவர்னராக இருந்த வித்யாசாகர் அவர்கள் இருபத்தி ரெண்டு நாட்கள் இருபத்தி ரெண்டு நாட்கள் தள்ளி போடா அப்படின்னு கிடையாது பிப்ரவரி அஞ்சாம் தேதி திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ரிசைன் பண்ணி எங்க சித்தியை எல்லாம் சேர்ந்து எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து அதுக்கு முன்னாடியே திரு வித்யாசாகர் அவர்கள் தொடர்பு கண்டு ஏழாம் தேதி நாங்கள் மனு கொடுக்கணும் அவங்க கிளைம் பண்ணணும் நீங்க சென்னைக்கு வரணும்னு சொல்லி கேட்டுருந்தோம் அவர் மகாராஷ்டிராவும் கவர்னர் அவரும் ஏழாம் தேதி வந்துட்டார் ஏழாம் தேதி எங்க சித்தி நானும் தான் போயிருந்தோம் போய் ஃபைல் பண்றப்ப என்ன சொன்னாரோ அதுக்கு முன்னாடி இந்த கோர்ட்டு நீதிமன்றத்தில் இந்த கேஸ் தீர்ப்பு வர்றதா அட்டவணையில வந்துச்சு உங்களுக்கு உச்ச நீதிமன்ற நடவடிக்கை தெரியும் எல்லா கேஸும் நம்பர் ஆணிச்சுன்னா வந்துடும் அது அந்த ப்ராசஸ்ல இருந்துச்சுங்கிறத எங்களுக்கு தெரியும் இது யாரோ அழுத்தத்துல வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்ற மாதிரி நம்மளா காரணம் கற்பிச்சுக்கலாம் அந்த தீர்ப்பு வந்ததுனால அவர் ஏழாம் தேதி கிட்ட சொன்னாரு உங்களுக்கு பதினாலாம் தேதி தீர்ப்பு போட்டிருக்காங்க இந்த இடைப்பட்ட காலத்துல நான் அதை வாங்கி நான் அதை வந்து முடிவெடுக்க விரும்பல அது கவர்னருடைய அதிகாரம் நான் அதனால பதினாலாம் தேதி தீர்ப்பை பார்த்ததும் நான் உங்களை இமீடியட்டா கூப்பிடுறேன் இதுதான் இன்னொன்னு எங்க சித்தி ஜெயில இருந்துட்டு கொரோனா பாதிக்கப்பட்டாங்க அவங்க ரிலீஸ்க்கு முன்னாடி அன்னைக்கு அவங்களை ஆஸ்பத்திரியில ஜெயில் ஆஸ்பத்திரில அவங்களுக்கு கொரோனா இருக்குங்கிற டவுட் வந்ததும் அனுப்பி வச்சுட்டாங்க அனுப்பி வச்சது மாத்திர சென்னையில எங்களுக்கு எல்லாம் தவறு வந்துட்டு நான்லாம் உடனே புறப்பட்டு போயிட்டு இருக்கிறப்ப அங்க அவங்கள அட்மிட் பண்ணி இருந்த மருத்துவமனையில எல்லாம் பேசினேன் நம்ம ஊர்ல தெரியும் கொரோனா புரோட்டோக்கால் வந்து அதுல ஸ்கேன் இருக்கும் அங்க புரோட்டோக்கால் ஸ்கேன் எடுக்கிறது கிடையாது அவங்க போன உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுட்டாங்க மார்னிங் நைட்டே டாக்டர்ஸ் எல்லாம் பேசி அங்க உள்ள ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லாம் வாங்க வாங்கலாம் நாங்க மார்னிங் ஏற்பாடு நிறைய தகவல்கள் சில பேர் அவசரப்பட்டு பேட்டி கொடுத்ததுல இல்லை டாக்டர்ஸே பேசி நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் நீங்க பாருங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் நான் வந்து இறங்கி மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எல்லாம் தான் கொடுக்குறாங்க எந்த யாரும் பதவிப்பட தேவையில்லைன்னு தான் போடுறேன் ஏன்னா நான் இரவே டாக்டர்ஸ்ல பேசியிருந்தேன் சென்னையில நான் அந்த தகவல் கிடச்சி நாலு மணிக்கு கிளம்புறப்ப நான் நாலு அஞ்சு மணிக்கு எங்கள் சித்தி அங்கே போய் அப் ஆகி ஒன் நான் பேசிட்டேன் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன் இன்னும் சொல்ல போனா அங்க நிறைய தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவர்கள்லாம் இருந்தாங்க அவங்க எல்லாம் நாங்க தேடி கண்டுபிடிச்சி பேசினப்ப ஒன்றும் பயப்பட வேணா நாங்க உடனே கேட்டது உடனே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க லங்ஸ் பாதிச்சிடக்கூடாது கூடாது அப்படின்னு அதான் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அது மாலை வந்து ஸ்கேனை எடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க நல்லபடியா வெளில வந்தாங்க நான் போய் அன்னைக்கு டாக்டர்களை சந்திச்சப்ப எல்லாரும் டீம்லாம் எல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க நாங்களும் போய் இருந்தோம் ஏன்னா ஊடகங்கள்ல வேற தகவல் வந்ததோ அங்க டாக்டர்ஸ்லாம் எல்லாம் எங்களை சந்திச்சாங்க எங்க லாயர்ஸ் என்னெல்லாம் பார்த்தப்ப நான் எங்களுடைய அத்தை இளவரசி ஜெயில இருக்காங்க அவங்களுக்கு ஒரு வேலை கோல்டு இருக்கிறதா சொன்னாங்க எனக்கு சித்தி ஒரே ரூம்ல இருந்ததுனால அவங்களுக்கு செக் பண்ணுங்க அப்படி இருந்து அவங்களே அட்மிட் பண்ண சொன்னாங்க உடனே பண்ணாங்க இல்ல இன்னொன்னு என்னன்னா திரு சீமான் சொல்றாரு நான் அறிக்கை கொடுத்ததுன்னா அவங்க பயதி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அவ்வளவு பெரிய ஆற்றல் ஒரு சீமானா இருந்தா மேகதாவான இருக்க அதை கட்டக்கூடாது ஒரு அறிக்கை கொடுத்தா பயன்பதி நினைச்சிருவாங்களே நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு போராட வேண்டியதா இருக்கு அதுக்கும் பயில கோபத்துல எதாவது நாள் பேசிடலாம் இலவசமா பேசுறதுனால உண்மையாயிடாது அடுத்தது ஏன் கேஸுக்கு வருவோம் சொல்றாரு நீங்க வந்து ஜெயில இருந்தப்ப உங்களுக்காக குரல் கொடுத்தேன்னு அதுல என்ன சொல்லிருக்காரு நல்லா பாருங்க நீங்கள் பணம் கொடுத்த வழக்கில் நான் பணம் கொடுத்திருந்தா அது தவறு அந்த வழக்குக்காக என்ன கைது பண்ணது தவறுன்னு அவர் பேசக்கூடாது நானாவது பேச மாட்டேன் அந்த வழக்கை பணம் கொடுத்ததாக குற்றச்சாட்டு குற்றச்சாட்டின் பேர்ல கைது பண்ணாங்க முப்பது நாள் நான் பெயில வந்துட்டேன் அந்த பெயில் ஆர்டர் அவர் பார்த்தாலே தெரியும் இவர் பணம் கொடுத்ததுக்கான இந்த எவிடன்ஸ் இல்ல ஏதோ அதிகாரிக்கு கொடுத்ததுக்கான எவிடன்ஸ் இல்லாம எப்படி அவர் ஜெயில வைப்பீங்கன்னு சொல்லி விட்டாங்க இன்னொன்னு சொல்றேன் அவருக்கு சொல்றேன் உங்களுக்கு தெரிஞ்சுங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் கைதாகனா உடனே பெயில் போடுவோம் டெல்லியில சிஸ்டமே அறுபது நாள் வரைக்கும் பெயில அப்ளிகேஷனே போட மாட்டாங்க அறுபது நாள் வரைக்கும் ரெண்டு மாசம் தான் போடுவாங்க ஆனா நாங்க முதல் பத்து நாளே போட்டு எங்க கேஸ் வந்து ரெண்டாவது வரவே வந்து ரெண்டாவது இதே அப்பெல்லாம் ரிமாண்ட் அப்பெல்லாம் எனக்கு வெயில் வந்துட்டு எனக்காக குரல் கொடுத்தது உண்மை அதற்கு நன்றி அதே நேரத்துல நண்பர் திருமாவளவன் அவர்கள் சானவாஸ் அவர்கள் எல்லாருமே வந்து கட்டடக்குற எழுப்பினார்கள் அதுக்காக அரசியல் ரீதியா எனக்கு நல்ல நண்பர் திருமாவளவன் நாங்க ஒரு கூட்டணியில் இருக்கோம் நான் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கேன் அவர் ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு அது வேற இன்னொன்னு இவங்களுக்கு சின்னம் கொடுக்க கூடாதுன்னு நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்துல பேசுறதெல்லாம் தவறு இன்னொன்னு சொல்றேன் எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் அடைச்சி வச்சிருந்தோன்னு சொல்றாரு அது ரொம்ப கால்புணர்ச்சியில பேசுறாரு ஒரு வன்மமா தெரியுது சட்டமன்ற உறுப்பினர்லாம் எங்க சித்தி ஜெயிலுக்கு போறது போல எல்லாரும் அவங்களா போய் ஒரு அந்த ரிசார்ட்ல இருந்தாங்களே தவிர யாரையும் அடைச்சி வைக்கல அதுதான் உண்மை இது வேற எதுவும் கேள்வி இருந்தாலும் அவரை கேட்க சொல்லுங்க இல்ல அவரை சேர்ந்தவர்கள் சரண்டர் ஆயிட்டீங்களா அப்படி இவங்க மாவீரர்கள் நாங்களாம் சாதாரண மனுஷங்க மாவீரர்கள் அவங்க மாதிரி கிடையாது சாதாரணமான ஆளு நான் இதை வந்து ஒரு ஏக்கர் நடத்துவா இவங்க மாதிரி நாங்க பெரிய ஆள்கள் கிடையாது எங்களுக்கு பெருசா தமிழ்ல பேசணும் தெரியாது நாங்க அதனால வீரம் பேச தெரியாது நடந்தது உண்மை அது மாதிரி நீதிபதிகள் எல்லாம் உரிமையில பேசுற அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து கிடையாது கோபத்துல வார்த்தைகளை எடுக்க முடியாது முன்னேற்ற கழகத்திற்கு தீயசக்தி திமுக ஒன்றிதான் எதிரி எங்கள் துரோகிகள் அம்மாவுடைய கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருப்பவர்கள் அவர்களிலிருந்து அந்த இயக்கத்தை மீட்டெடுக்கணுங்கிறதா எங்களுக்கு எங்களுடைய நிலைப்பாடு மற்ற யாரையும் திரு சீமான அவர்களையோ மற்ற கட்சிகளையோ நாங்கள் யாரையும் தாக்கி பேசுகிறது நீங்க பார்க்க முடியாது ஏதாவது ஒரு கருத்துல நம்மளுடைய கருத்தை சொல்றது சீமான் வந்து அதுல தேர்தல் ஆணையம் செய்தது இன்றைக்கு சொல்ற தவறில்லைன்னு சொல்றேன் அதுக்காக சீமான் அவர்களுக்கு சின்னம் கிடைக்காது எனக்கு மகிழ்ச்சிங்கிறது நான் எடுக்கல அவருக்கு சின்னம் கிடைக்காமல் போனதுல எனக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கும் போது அதனால அவர் புரிஞ்சுக்கணும் வாய் புளித்தது மாங்காய் புளித்ததுன்னு பேசுறது அது தேனியில போய் நின்று தேனி மக்கள் எனக்கு இருபத்தைந்து ஆண்டு அந்த தொகுதியோட நான் இணைந்தவர் இன்னும் அவர் கட்சி சென்றதுன்னு ஏதோ சாட்ட ஒருத்தர் சொல்றாரு இவருக்கு என்ன மக்கள் செல்வரு பட்டம் வச்சுக்கிட்டாரு அது விஜய் நடிகர் விஜய் சேதுபதிக்கான பட்டம் நான் வந்து ரெண்டாயிரத்துல அங்கு உள்ள மக்கள் கொடுத்த பட்டம் யாரு கட்சிக்காரங்களும் கொடுக்கல அந்த பட்ட இவங்க யாரு கொடுத்தாங்களோ எனக்கு தெரியாது நான் அந்த பட்டத்தை எல்லாம் சொல்லிக்கிறது இல்லை அவர்கள் பாருங்க எங்க தலைமை கழக எல்லாம் மக்கள் செல்வர் டிடிவி எதுவும் வராது அது வந்து விஜய் சேதுபதி நல்ல நடிகர் அவருக்கு அந்த பட்டம் கொடுத்திருக்கிறது மகிழ்ச்சி அவர் எப்ப நடிக்க வந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும் அவருக்கு அந்த பட்டம் எப்போ கொடுக்கப்பட்டு தெரியும் பொய் எல்லாம் உண்மை வீரவசனம் பேசி பொய்யெல்லாம் உண்மையாக்க முடியாது நாங்க வந்து சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னு பேசுறது அது அவங்க என்னமா இருக்கும் நாங்க ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கோம் மேலும் இது போன்ற வீடியோக்களை காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்